ஒரு சகோதரி ரொம்ப வருத்தப்பட்டு இந்த கேள்வி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. வாய்ஸ் மெசேஜ் பேசி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்கும் போதே எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சர்ச்சில் அவர்களை நடத்தக்கூடியதான ஒரு ஊழியர் கண்டிப்பாக சந்தா பணம் கட்டணும், சர்ச்சு சந்தாவை கட்டணும். சர்ச்சு சந்தாவை கட்டணும்னு சொல்றதை கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு லட்சத்தில் ஒன்று நம்ம ஏதோ ஒரு சபைக்காக அவங்க கேட்குறான்னு கூட வச்சுக்கலாம், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. இப்பவும் சொல்கிறேன், அப்படி கேட்கவே கூடாது. அவங்க ஒரு சிலர் வந்து சில நடைமுறைக்காக, லெட்ஜருக்காக, ரெக்கார்டுக்காக அப்படி வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் எந்த உடன்பாடுக்கும் கிடையாது, அது அவசியமும் இல்லை. ஆனால் இந்த சந்தா பணத்தை கட்டாவிட்டால் நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன்னு அந்த ஊழியக்காரர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த வாய்ஸ் மெசேஜ் என்கிட்ட இருக்கு. அவர் ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த சந்தா பணத்தை ஏன் உன்னால கட்ட முடியல? அந்த மகள் வந்து ஒரு மிகவும் ஏழை குடும்பத்தை சார்ந்த மகள், ஏன் கட்ட முடியல அப்படின்னு கேட்டபோது அவ ஏழை குடும்பத்தை இருக்கிறா. அப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, யாராவது செத்துட்டாங்கன்னு ஊருக்கு போனா கடன் வாங்கிட்டு போறல்ல, நல்லதுக்கு ஏதாவது மொய் எழுதணும்னா கடன் வாங்கிட்டு எழுதுறல்ல, அப்படி இருக்கும்போது சர்ச்சுக்கு மட்டும் சந்தா பணத்தை ஏன் நீ கடன் வாங்கி எழுதக்கூடாதுன்னு கேட்டிருக்கிறார். தீத்துவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவருடைய வாயை அடக்க வேண்டும், அவர்கள் இழிவான ஆதாயத்துக்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுகிறார்கள் இருக்கு. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சபைக்கு வரக்கூடியதான ஒரு இல்லாதவர்களை நான் எத்தனையோ ஊழியர்களை பார்த்திருக்கிறேன். இல்லாதவர்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு போய் மளிகை சாமான் வாங்கி கொடுத்த எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறார். போதகர் வீட்டில் காசு இருக்காது, தன் குடும்பத்தையே கஷ்டப்பட்டு தான் நடத்திக்கிட்டு இருப்பார். அதில் கொஞ்சத்தை கொண்டு போய் அந்த வீட்டுக்கு கொடுப்பாங்க. நான் ஒரு போதகரோட உட்கார்ந்திருந்த போது நடந்த சம்பவம், அவர்கள் வீட்டிலேயே அரிசி குறைவா இருக்கு, அவங்களுக்கு ஒருத்தர் கொண்டு வந்து ஒரு 5 கிலோ அரிசி கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அந்த போதகர் சொன்ன வார்த்தை, ஒரு 2 கிலோ அரிசியை கொண்டு போய் அந்த சிஸ்டர் வீட்டில் கொடுத்துட்டு வா, அவங்க அரிசி இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி மந்தையை நேசிக்கிற எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த மாதிரி கருப்பு ஆடுகளும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்கிறது. எசேக்கியேல் புஸ்தகத்தில் வாசிச்சு பாருங்க, தங்கள் மந்தையை மேய்க்காத மேய்ப்பருக்கு ஐயோன்னு இருக்கு. சபையில காணிக்கை தசமபாகம் என்பது கட்டாயம் அல்ல, அது வெசனமாவும் அல்ல, உற்சாகமா ஜனம் கொண்டு கொடுக்கணும். கொடுக்கறவங்க இருக்கிறாங்க, கொடுக்கறவங்ககிட்ட வாங்கிக்கங்க. இல்லாதவர்களை ஏன் கிரஷ் பண்ணணும்? நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன்னு அவனை சொல்றக்கூடியதான அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? நாம தான் அப்படி சொன்னா பரலோகத்துக்கு போக மாட்டோம். ஒரு இல்லாத ஒருத்தன் வந்தான், அவன் நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுகுறான் இல்லைன்னு சொல்லி அவனே நீதிமானாய் திரும்பி போனான்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, தங்களுடைய கஷ்டத்துல ஆட்டோ ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. இந்த மழையில, இந்த கொரோனா வைரஸ்ல பாதிக்கப்பட்டு, வியாபாரம் பாதிக்கப்பட்டு, காசு இல்லாம தங்களால் இயன்றதை கொண்டு வந்து காணிக்கப்பட்டியில போட்டவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்துல போய் அவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு வசனம் இருக்கு, அந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காய் அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் என்று மந்தையை மேய்க்கிறவர்களுக்கு ஒரு முன்மாதிரி வசனத்தை ஆவியானவர் பேதுருவின் மூலமாய் கொடுத்திருக்கிறார். கட்டாயமா அல்ல, இருமாப்பா அல்ல, அன்பா, மாதிரியா. இன்னைக்கு எத்தனையோ பேர், not only நான் இப்போ இது வந்து இந்த கேள்வி வந்ததுனால நான் சபை மந்தை மேய்ப்பன்னு சொல்றேன். நிறைய எவாஞ்சலிஸ்டே இருக்காங்க, இவர்களுமே அப்படிப்பட்டவர்களாக தான் காணப்படுறாங்க. ஜனங்களை ஆசை வார்த்தை காட்டி 1க்கு 10 கிடைக்கும்னு சொல்லி இந்த உலகத்தான் சொல்ற மாதிரி இவ்வளவு கொடுத்தா கர்த்தர் 100 மடங்கு திருப்பி தருவார், 1000 மடங்கு திருப்பி தருவார். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கொடுக்கிறவன் உற்சாகமா கொடுக்கட்டும், வாங்கிக்கிங்க, ஒரு தப்பும் கிடையாது. Don't force them. இல்லைனா நீ நரகத்துக்கு போயிடுவ. இந்த மாதிரி சாட்சிகள் நிறைய எங்கிட்ட இருக்கு, இந்த மாதிரி பேசின ஆட்கள். அதெல்லாம் சொன்னா நமக்கு நாமே ஏதோ சொன்ன மாதிரி இருக்கும். தயவு செய்து நான் சொல்றேன், சபையில் இருக்கிற ஏழை விசுவாசிக்கு முன்னுரிமை கொடுங்கள். இல்லாதவனை நீங்கள் கவனியுங்கள். யாக்கோபு புஸ்தகம் அப்படிதான் சொல்லுது. நல்லா பட்டாடை தடித்து போட்டு வர்றவனுக்கு நீ கொடுக்குற ப்ரிஃபரன்ஸ் ஏழைக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறன்னு கேட்குது. நான் சொல்லுவேன், ஏழைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அவனுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, அவன் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட பாருங்க, அவன் வியாதிக்கு மருந்து கொடுக்க பாருங்க, அவனுக்கு ஜெபம் பண்ண பாருங்க, அவன் கூப்பிட்டா உடனே ஓடுங்க. இயேசுநாதர் ஏரோது கூப்பிட்டா ஓட மாட்டேனாரு. அதே நேரத்துல ஒரு வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஓடுறாரு. இதுதான் முன்மாதிரி. இப்படி வச்சுக்கொள்ளுங்க, அது நல்லது. இல்லை என்று சொன்னா ஒரு காலத்துல அவர்களே நமக்கு விரோதமாக எங்கேயோ சாட்சி கொடுக்கிற காலம் ஒன்று வரும்.